டே ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ தேர்வு மற்றும் போலீஸ் தேர்வுக்கு தயாராகிட்டு மாணவர்களை நீங்கள் அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதெல்லாம் நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். மறக்காமல் நீங்கள் இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், சங்க காலத்தை பற்றி அறிய உதவும் அகழாய்வு உள்ள இடங்கள். சங்க காலத்தை பற்றி அறிய உதவக்கூடிய அகழாய்வு உள்ள இடங்கள் எது எது அப்படின்னா, 1 ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, 2 கொடுமணல் புகார், 3 அழகன்குளம் உறையூர், 4 கொற்கை. சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3, 4 சரி. இங்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்துமே சரியானது. செகண்ட் கொஷின், சங்க காலத்தை பற்றி அறிய உதவும் இண்டிகா என்ற நூலை எழுதியவர் யார்? சங்க காலத்தை பற்றி அறிய உதவக்கூடிய நூல் இண்டிகா. அந்த நூலை எழுதினது யார் அப்படின்னா option C Megasthenes. Third question, Cheran செங்குட்டுவனின் தம்பி. சேரன் செங்குட்டுவனின் தம்பி யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ இளங்கோவடிகள், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். ஃபோர்த் கொஷின், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சங்ககால நடுக்கற்கள் காணப்படக்கூடிய இடங்கள்ல பொருந்தாதது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 1 புலிமான் கோம்பை தேனி மாவட்டம், தாதப்பட்டி தேனி மாவட்டம், பொற்பனக்கோட்டை புதுக்கோட்டை, ஏற்காடு சேலம். இதில் பொருந்தாதது ஆப்ஷன் டி 4 மட்டும் சரி, அதாவது ஏற்காடு சேலம். ஃபிஃப்த் கொஷின், பாண்டியர்களில் மிகவும் புகழ்பெற்ற போர் வீரராக போற்றப்பட்டவர் யார்? பாண்டியர்களில் மிகவும் புகழ்பெற்ற போர் வீரராக போற்றப்பட்டவர் option A Nedunchezhiyan. Sixth question, சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை. சங்க காலத்தில் எந்த எழுத்து முறை பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா option C Tamil Brahmi. Seventh question, Nalangadi எனப்படும் காலை நேர சந்தையும் அல்லங்காடி எனப்படும் மாலை நேர சந்தையும் இருந்த நகரம் எது? நாளங்காடி எனப்படும் காலை நேர சந்தையும் அல்லங்காடி எனப்படும் மாலை நேர சந்தையும் இருந்த நகரம் option C Madurai. Eighth question, அசோகரின் கல்வெட்டுகளில் கேரள புத்திரர்கள் என்று குறிப்பிடப்பட்டவர்கள் யார்? அசோகரோட கல்வெட்டுகளில் கேரள புத்திரர்கள்னு யாரை குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா ஆப்ஷன் ஏ சேரர்கள். நைன்த் கொஷின், மதுரையை தலைநகராக கொண்டு தென் தமிழகத்தை யார் ஆண்டாங்க? மதுரையை தலைநகராக கொண்டு தென் தமிழகத்தை ஆண்டவர்கள் ஆப்ஷன் சி பாண்டியர்கள்.
10th question, சங்க காலத்தில் குறுநில மன்னர்கள் எல்லாம் எவ்வாறு அழைக்கப்பட்டாங்க? சங்க காலத்தில் குறுநில மன்னர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆப்ஷன் சி வேளிர்கள். 11th question, முதன்மை நிலையின் உற்பத்தி பொருள்களை மூலப்பொருளாக பயன்படுத்தி புதிய உற்பத்தி பொருளாக உருவாக்கும் செயல்பாட்டை குறிப்பது. முதன்மை நிலையின் உற்பத்தி பொருள்களை மூலப்பொருளாக பயன்படுத்தி புதிய உற்பத்தி பொருளாக உருவாக்கும் செயல்பாட்டை குறிப்பது ஆப்ஷன் ஏ இரண்டாம் நிலை. 12th question, பண மூலதனம் அல்லது பணவியல் வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. பண மூலதனம் அல்லது பணவியல் வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. ஏ வங்கி வைப்புகள், பி பங்குகள், சி பத்திரங்கள், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 13 வருமான விகிதத்திற்கேற்ப வரி விகிதம் மாறுபடுவது. வருமான விகிதத்திற்கேற்ப வரி விகிதம் மாறுபடக்கூடிய வரி ஆப்ஷன் சி விகிதாச்சார வரி. 14 பின்வருவனவற்றுள் எது மறைமுக வரி அல்ல? சேவை வரியா, மதிப்பு கூட்டப்பட்ட வரியா, சொத்து வரியா, சுங்க வரியா? சரியான விடை ஆப்ஷன் சி சொத்து வரி. 15 பாண்டிச்சேரி பிரெஞ்சு வர்த்தகத்தில் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றியவர் யார்? பாண்டிச்சேரி பிரெஞ்சு வர்த்தகத்தில் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றியவர் ஆப்ஷன் சி ஆனந்தரங்கர். 16 இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர். இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் option D George William Forrest. 17 புனித பிரான்சிஸ் ஆலயம் எங்கு அமைந்துள்ளது? புனித பிரான்சிஸ் ஆலயம் எங்கு அமைந்துள்ளது? Option A Kochi. 18 கண்ணனூரில் வர்த்தக மையத்தை நிறுவியவர் யார்? கண்ணனூரில் வர்த்தக மையத்தை நிறுவியவர் option A Vasco da Gama. 19 இந்தியாவின் முதல் போர்ச்சுகீசிய ஆளுநர். இந்தியாவின் முதல் போர்ச்சுகீசிய ஆளுநர் யார் அப்படின்னா option B Francisco de Almeida. 20 இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர்கள் ஆப்ஷன் சி போர்ச்சுகீசியர். 21 வியாபாரத்திற்காக இந்தியாவிற்கு வருகை தந்த ஐரோப்பிய நாடுகளுள் கடைசி நாடு எது? வியாபாரத்திற்காக இந்தியாவிற்கு வருகை தந்த ஐரோப்பிய நாடுகளுள் கடைசி நாடு ஆப்ஷன் ஏ பிரான்ஸ். 22 டேனிஸ் கிழக்கிந்திய நிறுவனத்திற்கான பட்டயத்தை வெளியிட்ட டென்மார்க் அரசர். டேனிஸ் கிழக்கிந்திய நிறுவனத்திற்கான பட்டயத்தை வெளியிட்ட டென்மார்க் அரசர் ஆப்ஷன் டி நான்காம் கிறிஸ்டியன்.
23, ஜஹாங்கீரிடமிருந்து இந்தியாவில் வணிகம் செய்யும் உரிமையை பெற்றவர் யார்? ஜஹாங்கீரிடமிருந்து இந்தியாவில் வணிகம் செய்யலாம் அப்படிங்கிற உரிமையை யார்கிட்ட இருந்து பெற்றாங்க அப்படின்னா option B Sir Thomas Roe. 24, Buxar போர் நடைபெற்ற ஆண்டு. பக்சார் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா ஆப்ஷன் பி 1764. 25, டேனியர்கள் தமிழ்நாட்டின் தரங்கம்பாடியில் குடியேற்றத்தை அமைத்த ஆண்டு. டேனியர்கள் தமிழ்நாட்டின் தரங்கம்பாடியில் எந்த ஆண்டு குடியேற்றத்தை அமைத்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 26, இந்தியாவில் மூன்றாவது நீளமான கடற்கரையை கொண்ட மாநிலம் எது? இந்தியாவில் மூன்றாவது நீளமான கடற்கரையை கொண்ட மாநிலம் ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு. 27, நீலகிரி மலையின் உயரமான சிகரம். நீலகிரி மலையின் உயரமான சிகரம் ஆப்ஷன் ஏ தொட்டபெட்டா. 28, மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு நோக்கிய நீட்சி. மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு நோக்கிய நீட்சி ஆப்ஷன் பி வருசநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி குன்றுகள். 29, எலியட் கடற்கரை எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? எலியட் கடற்கரை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option B Chennai. 30, Mahendragiri மற்றும் அகத்திய மலைகள் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? மகேந்திரகிரி மற்றும் அகத்திய மலைகள் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option B Tirunelveli. 31, தமிழ்நாட்டில் சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? Option B Srivilliputhur. 32, Tiruvannamalai மற்றும் வேலூர் மாவட்டங்களை பிரிக்கும் மலை. திருவண்ணாமலை மற்றும் வேலூர் மாவட்டங்களை பிரிக்கும் மலை ஆப்ஷன் சி ஜவ்வாது மலை. 33, மலைகளை அது அமைந்துள்ள மாவட்டங்களுடன் சரியாக பொருத்துக. மலைகளை அது அமைந்துள்ள மாவட்டங்களுடன் சரியாக பொருத்துக. மருதமலை கோயம்புத்தூர், தீர்த்தமலை தர்மபுரி, பழனிமலை திண்டுக்கல், சென்னிமலை ஈரோடு. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4. நெக்ஸ்ட் 34, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கடற்கரையோரங்களில் உருவாக்கப்பட்ட மணல் குன்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கடற்கரையோரங்களில் உருவாக்கப்பட்ட மணல் குன்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் சி தேரி.
35, Kollidam மற்றும் காவிரி ஆறுகள் இணைந்து உருவாக்கும் தீவு. கொள்ளிடமும் காவிரி ஆறுகளும் இணைந்து உருவாக்கக்கூடிய தீவு ஆப்ஷன் சி ஸ்ரீரங்கம். 36, மனித உரிமை ஆணையம் யார் தலைமையில் வழிநடத்தப்பட்டது? மனித உரிமைகள் ஆணையம் யாருடைய தலைமையில் வழிநடத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ எலினார் ரூஸ்வெல்ட்டின். 37, தேசிய மனித உரிமை ஆணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்தவர். தேசிய மனித உரிமை ஆணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்தவர் ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். 38, குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு. குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் டி பிரிவு 39F. 39, நான்காவது உலக மகளிர் மாநாடு நடைபெற்ற இடம். நான்காவது உலக மகளிர் மாநாடு நடைபெற்ற இடம் ஆப்ஷன் ஏ பெய்ஜிங். 40, யூனிஃபார்ம் என அழைக்கப்படும் பெண்களுக்கான ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு நிதி அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1976. நெக்ஸ்ட் 41, வரதட்சணை தடுப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. வரதட்சணை தடுப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1961. 42, இன ஒதுக்கல் என்பது எந்த நாட்டில் காணப்படும் இனப்பாகுபாடு? இன ஒதுக்கல் என்பது எந்த நாட்டில் காணப்படக்கூடிய இனப்பாகுபாடு? ஆப்ஷன் சி தென் ஆப்பிரிக்கா. 43, அடிப்படை கடமைகளை பரிந்துரைத்த கமிட்டி. அடிப்படை கடமைகளை பரிந்துரைத்த committee option B Swaran Singh committee. 44, இந்திய நாடாளுமன்றம் கல்வி உரிமை சட்டத்தினை இயற்றிய ஆண்டு. இந்திய நாடாளுமன்றம் கல்வி உரிமை சட்டத்தினை இயற்றிய ஆண்டு ஆப்ஷன் சி 2009. 45, 12 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை செய்வோருக்கு மரண தண்டனை வழங்க வழிவகை செய்யும் சட்டம் போக்சோ எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 12 வயதிற்குட்பட்ட பெண் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை செய்வோருக்கு மரண தண்டனை வழங்க வழிவகை செய்யும் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி ஏப்ரல் 2018. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம 45 இம்பார்ட்டண்டான எக்ஸாமுக்கு கேட்கக்கூடிய கொஷின்ஸ் தான் பார்த்துருக்கோம். இதில் இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.
2025ஆம் ஆண்டு நடைபெற போற சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த பதிவு உங்களுக்கானது தான். எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்க வேண்டிய சிலபஸ் நிறைய இருக்கு, ஆனா டைம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற மனக்குழப்பத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு கவலையை போக்கும் வகையில நம்முடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன்ஸ் 50 மாதிரி தேர்வு புத்தகத்தை உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த 50 மாதிரி தேர்வுல இருக்கிற வினாக்கள், தேர்வுல எதிர்பார்க்கிற வினாக்கள் நிறைய இடம் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்ல, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பக்காவா அனலைஸ் பண்ணி உங்களுக்காக வினாக்களை ஃப்ரேம் பண்ணிருக்காங்க. எஸ்எஸ் பப்ளிகேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்வையும் 80 வினாக்கள் ஜிகேவும் 60 வினாக்கள் உளவியலும் இருக்கு. மொத்தம் 140 வினாக்கள் வித் ஆன்சரோட 50 தேர்வுக்கும் அவங்க கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு தேர்வுலையும் இடம்பெற்றுள்ள கணிதம் மற்றும் உளவியலுக்கான தெளிவான விளக்கமும் உங்க பிடிஎஃப்ல கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு சந்தேகம் வரும்போது இந்த பிடிஎஃப்ல இருக்க விளக்கத்தை பார்த்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, தமிழ் தகுதி தேர்வுக்கான 5000 பொது வினாக்களையும் கொடுத்திருக்காங்க. பிளஸ் சிலபஸ் அடிப்படையில எஸ்ஐ தேர்வுக்கான 27 டெஸ்டையும் அடிஷனலா அவங்க ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. இந்த எல்லா ஃப்ரீ மெட்டீரியலும் நீங்க பெறுவதற்கு புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்க டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிட்டாலே போதும். இந்த புக்கை பத்தின Feedback உங்களுக்கு வேணும்னா வெப்சைட்ல இந்த புத்தகத்தை வாங்கி பயன்படுத்தக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய கருத்துக்களை நிறைய பேர் ஷேர் பண்ணிருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். கீழே கொடுத்திருக்கிற sspublications.com வெப்சைட்ல நீங்க புக்கை ஆர்டர் பண்ணி.